இவனை யாரு உள்ள விட்டது? இவனும் இவனோட ரெசென்ச்சும் பார்க்கவே சகிக்கல. செக்யூரிட்டி, இவனை வெளியே தள்ளுங்கள்.
இந்த நாளா நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. திரும்ப நான் இங்க வருவேன். அந்த நாள் உனக்கு நல்ல நாளா இருக்காது.
ச்சே, ஒரு ராணுவ வீரனுக்கே இந்த நிலைமைனா அப்போ சாதாரண மக்கள்?
பக்கத்து ஊரில் புகுந்த ஒரு மாபெரும் ராட்சத பாம்பு கிராமத்தை அழிக்கிறது. அதை பிடித்தால் அரசாங்கம் 1000 கோடி ரூபாய் பரிசு. ஐயா, நான் ஒரு ராணுவ வீரன். ஒரு ஹெலிகாப்டர் கொடுங்க, நான் பாம்போட வரேன்.
சரி hulk, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ. All the best.
அங்க பாரு. ஜெய் ஹிந்த்.
நன்றி hulk, அந்த 1000 கோடி பரிசு உனக்கு தான்.
எனக்கு 1000 கோடி பரிசு வேணாம். அதுக்கு பதில் நான் கேட்கிற ஹீரோ பிளேன் கொடுங்க.
சரி hulk, நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
இவங்களை யாரு உள்ள விட்டது?
Security, I am coming. இந்த பிளேன் ஓனர் நான் தான். யார் ஏறணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். விமானத்துல யார் ஏறணும்னு போட்டிருக்க துணி முடிவு பண்ணும்னா ஏழை மக்களுக்கு இந்த விமானம் ஃப்ரீ.
என்னை மன்னியுங்கள், நான் தவறு செய்து விட்டேன்.
நண்பர்களே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த விமான பணி பெண்ணை என்ன செய்யலாம்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
மனிதனின் மதிப்பு உடையால இல்ல, மனசால தான்.